தமிழ்நாட்டினுடைய பெரிய சவாலாக கொஞ்சம் பீதியை கிளப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த டெங்கு விஷயத்தில் நிலவேம்பு குடிநீர் முன் எடுத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு ஆண்டுகளாக இங்கு நமக்கு தெரிந்து பதிவில் இருக்கக்கூடிய ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலவேம்பு குடிநீர்ங்கிற ஒரு கஷாயம் வந்து குளிர் ஜுரத்துக்கும் பித்த ஜுரத்துக்கும் பயன்படக்கூடிய ஒன்று அப்படின்னு சித்த மருத்துவத்தில் பதிவாகி வந்த ஒன்று. ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பரில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் சிக்கன் குனியா வந்தப்ப வேறு ஏதாவது ஒரு மாற்று மருத்துவத்தில் இதை கட்டுப்படுத்த முடியுமான்னு பார்க்கும்போது நிலவேம்பு குடிநீரை வந்து சித்த மருத்துவர்களும் அப்போது இந்த கூட்டு சிகிச்சையை வலியுறுத்தி வந்த மருத்துவர் தெய்வநாயகம் அவர்களும் இதை முன்மொழிந்து அன்றைக்கு கிடைத்த தரவுகளை எல்லாம் வைத்து கொண்டு ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டுக்காக அதை வந்து முதல்ல முன்மொழிஞ்சார்.